அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் நட்சத்திர ராசி பலன், natchathrapalan. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த நட்சத்திரம் ஒவ்வொரு மாதமும் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த நட்சத்திரத்தினுடைய பலன் பற்றி பார்ப்போம். இதில் உத்ராட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் வருது. உத்ராட்டாதி நட்சத்திரத்தினுடைய குணநலன்கள். உத்ராட்டாதி நட்சத்திரம் சனீஸ்வரனுடைய நட்சத்திரம், மீன ராசியில் வர்றது. 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4 பாதங்களும் உத்ராட்டாதி நட்சத்திரமாக மீன ராசியில் வரும். சனீஸ்வரனுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால, அது குருவுடைய வீட்டில் இருக்கிறதுனால நல்ல நிர்வாக திறமையும் புத்திசாலித்தனமும் அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். பொருளாதார சிந்தனை இருக்கும். எதை செய்தாலும் அதற்குரிய பண வரவு, பொருளாதார முன்னேற்றம், ஃபினான்சியல் இது போன்ற சிந்தனையின் அடிப்படையில் அவர்களுடைய ஒவ்வொரு உழைப்பும் ஊதியத்துக்கு ஏற்றவாறு இருக்கணும்னு விருப்பப்படுவாங்க. நிர்வாகத்தில் தலை சிறந்து விளங்கணும்னு ஆசைப்படுவாங்க. எதில் முயற்சி பண்ணாலும் அதில் முதன்மை ஸ்தானத்துக்கு வரணும், அதற்காக கடுமையாக உழைக்கணும். அந்த உழைப்பு என்பது சாதாரணமாக இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு கீழே இறங்கி வேலை செய்யணுமோ, ஒரு வேலைக்காரர் போல, தொழிலாளியை போல இருந்து உழைத்து ஒரு முதலாளி ஸ்தானத்துக்கு வரணும், முதன்மை இடத்துக்கு வரணுங்கிற ஒரு துடிப்பு அவர்களுக்கு இருக்கும். எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செஞ்சு அனைத்து வேலைகளையும் நுட்பத்தையும் தெரிஞ்சு அதற்கேற்றாற்போல உழைத்து முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இதுதான் சனீஸ்வரன் நட்சத்திரத்தினுடைய குண நலன்கள். ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்க. சூழ்நிலைக்கேற்றவாறு பகுத்தாராய்ந்து பாகுபாடு இல்லாமல் அனைவரிடமும் பழகி எல்லாரையும் அரவணைச்சு ஒருங்கிணைச்சு போகக்கூடிய அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அவர்களுக்கு ஒரு கால்குலேஷன் மைண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் ஒரு கணிதம், கம்ப்யூட்டர், பொறியியல், விவசாயம் இது போன்ற படிப்பில் நல்ல ஆர்வம், நாட்டம் இருக்கும். பொருளாதார மேதைகளாக, மேம்பட்டவர்களாக, கணக்கியல் தெரிந்தவர்களாக, குரு வீட்டில் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் அந்தந்த துறையில் நிபுணர்களாக, நுட்பம் தெரிந்தவர்களாக விளங்குவார்கள். சிறந்த அறிவாளியாக பொருளாதார முன்னேற்றத்திலையும் வடிவமைத்து தன்னை முயற்சிப்பு செய்து ஒரு செல்வந்தராக வரணுங்கிற ஒரு லட்சிய நோக்கத்தோடு உழைத்து முன்னேறுவார்கள். அது தொழில் முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, அலுவலக பணியாக இருந்தாலும் சரி, பொருளாதார முன்னேற்றம் தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு கடுமையாக உழைத்து அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெற்று உயர வேண்டும் என்கின்ற பலன், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற குணம் இருக்கும். இந்த உத்ராட்டாதி நட்சத்திரத்துக்குன்னு தெய்வம் இருக்குது. நட்சத்திர தெய்வம் ஸ்ரீ மகா ஈஸ்வர், சிவபெருமான் அவதாரம். ஈஸ்வரர் வணங்கினால் அந்த நட்சத்திர தன்மையை பெற்று நல்ல ஒரு இறையருள் கிடைக்கும். நட்சத்திரத்துக்குன்னு ஒரு கோயில் இருக்குது. உத்ராட்டாதி நட்சத்திரத்துக்குரிய கோயில் தீயத்தூர் சகஸ்ர லட்சுமீஸ்வரர் கோயில் தீயத்தூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. அந்த கோயிலில் உத்ராட்டாதி நட்சத்திரத்துக்கன்றே அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சென்று வணங்கினால் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். பிறகு நட்சத்திர சித்தர், உத்ராட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர் டமரகர் சித்தர். இந்த நட்சத்திர சித்தர் உடைய ஜீவ சமாதி அது காற்றில் கலந்து இறையருளாக கலந்திருப்பதால் அவருடைய ஜீவ சமாதி வீட்டில் மணியோசை கொடுத்து வழிபாடு செய்து வணங்குதல் சரியானது என்று குறிப்பிடப்படுகிறது. டமரக சித்தர் மனதிலே நினைத்து வழிபட்டாலே அவருடைய ஆசீர்வாதம் இறையருள் கிட்டும். உத்ராட்டாதி நட்சத்திரத்துக்குரிய மலர் நந்தியா வட்டம். உத்ராட்டாதி நட்சத்திரத்துக்குரிய மரம் வேம்பு. உத்ராட்டாதி நட்சத்திரத்துக்குரிய ராசிக்கல் புஷ்பராகம், நீலக்கல் வைத்த மோதிரம் அணியலாம். உத்ராட்டாதி நட்சத்திரத்துக்குரிய எண் 8. கிரகம் சனி பகவான். கிரகத்தினுடைய தெய்வம் சனி பகவான். சனீஸ்வரனை வழிபாடு செய்வது நல்லது. மேற்கு திசை சனீஸ்வரனுக்கு உகந்த வழிபாட்டுக்குரிய திசையாக அமைகிறது. திருநள்ளாறு சென்று வழிபாடு செய்வதும் ரொம்ப நல்லது. உணவு வழிபாடு எள்.
இதில் உத்ராட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க து, ஞா, சா, ஸ்ரீ இந்த ஓசை வடிவமுள்ள முதல் எழுத்தை வைத்து பெயர் வைப்பது சிறப்பானதாக இருக்கும். உத்ராட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி திசையில் பிறப்பாங்க. சனி திசை 19 வருடம். அந்த இருப்பு திசை போக அதற்கு அடுத்து புதன் திசை 17 வருடம், கேது திசை அதற்கு அடுத்து 7 வருடம், பிறகு சுக்கிர திசை 20 வருடம், சூரிய திசை 6 வருடம், சந்திர திசை 10 வருடம், செவ்வாய் திசை 7 வருடம், ராகு திசை 18 வருடம், குரு திசை 16 வருடம் என சுழற்சி முறையில் அந்த திசா புத்தி காலங்கள் வரும். பரிகாரங்கள்: எள் தீபமேற்றி வழிபாடு செய்வது, சனிக்கிழமை விரதம் இருந்து வழிபாடு செய்வது, சனிக்கிழமை சனி ஓரையில் 6லிருந்து 7 மணி காலையில், இரவு 8லிருந்து 9 மணி சனிக்கிழமை சனி ஓரையில் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. காலையில் காகத்துக்கு உணவு வைத்து வழிபாடு செய்யலாம். எள் சாதம் விட்டு வழிபாடு செய்யலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சனீஸ்வரனுடைய முழு பலனும் கிட்டும். சனீஸ்வரன் வாழ்க்கையில் தங்குதடையில்லாத முன்னேற்றத்தை கொடுப்பார். கடுமையாக உழைத்து முன்னேற வைப்பார். நல்ல நிர்வாக திறமையில் முதன்மை இடத்துக்கு வர ஒரு சுறுசுறுப்போடு உழைக்க வைப்பார். அனைத்து திறமைகளையும் உள்ளடக்கி ஆரம்பம் முதல் எண்டு இறுதி வரை இருக்கக்கூடிய அனைத்து தொழில்நுட்பத்தையும் கற்று அனைவர்களுடைய ஆற்றலையும் பெற்று ஒரு ஆசானாக இருந்து மற்றவர்களுக்கும் அந்த அனுபவத்தை சொல்லிக் கொடுத்து ஒரு வழிகாட்டுதலாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்ராட்டாதி நட்சத்திரம். மீனராசி குருவுடைய வீட்டில் வரக்கூடிய உத்ராட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மாதத்தில் வருகிற உத்ராட்டாதி நட்சத்திரத்திலே சனீஸ்வரனை நினைத்து வழிபாடு செய்து நல்லருள் பெற்று வாழ்க வளமுடன் வாழ வாழ்த்தி வணங்குகிறேன். kubendhratv வழங்கும் jothidam பற்றி அனைத்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.